வணக்கம் நண்பர்களே, இது ஆன்மீகமும் ஜோதிடமும். இன்றைய பதிவிலே என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், பொதுவாக ஜோதிடத்திலே இரண்டு விதம் உண்டு. அதாவது அனுபவ ஜோதிடம், ஆஸ்தான ஜோதிடம். இந்த ஆஸ்தான ஜோதிடம் என்பது நம் முன்னோர்கள் மூதாதையர்கள் வகுத்து வைத்த வழிமுறைகள், நெறிமுறைகளை கொண்டு பலன் சொல்வது. பிருகத் சம்ஹிருதம்னு நான் ஒரு புக்கு வச்சிருக்கேன். கடலங்குடி ஜோதிடர்ன்றவர் எழுதினவர். மிகப்பெரிய புத்தகம். அதில் ஏகப்பட்ட ஃபார்முலாஸ் எல்லாம் இருக்கும். திருக்குறளுக்கு பெரிய உரைகள்லாம் இருக்கிற மாதிரி, தொல்காப்பியம் நன்னூல் இருக்கிற மாதிரி பெரிய புத்தகம் ஒன்று இருக்கும். அதே மாதிரி நம் முன்னோர்கள் வகுத்து வைத்ததை வைத்துக்கொண்டு பலன் சொல்வது ஒரு விதம். அனுபவ ஜோதிடம் என்பது தொடர்ந்து ஒரு இருபது முப்பது வருடம் ஒரு ஜோதிடர் ஜாதகம் பார்க்கிறார் என்றால் அவருடைய அனுபவத்திலே பல நூறு ஜாதகங்களை பார்த்திருப்பார், அலசி ஆராய்ந்திருப்பார். இந்த ராசி இந்த நட்சத்திரம் இப்படித்தான் இருக்கும், இவர்களினுடைய தொழில் இப்படித்தான் இருக்கும், இவர்களுக்கு படிப்பு இப்படித்தான் இருக்கும், இவர்களுக்கு வேலை இப்படித்தான் இருக்கும், இவர்களுடைய வாழ்க்கை துணை இப்படித்தான் இருக்கும்னு அனுபவத்திலேயே பார்த்திருப்பாங்க. பார்த்த மாத்திரத்திலேயே அடுத்த செகண்டே பலன் சொல்ல தொடங்கிடுவாங்க சில ஜோதிடர்கள். எப்படி என்றால் அனுபவ ஜோதிடம் அதற்கு பெயர். என்னுடைய அனுபவத்திலே சில பலன்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். எத்தனை கோடி பணம் இருந்தாலும் வீடு என்பது ஒவ்வொருவருக்கும் கனவு. மேஷ ராசியினருக்கு நல்ல வீடு அமையும். ரிஷப ராசியினருக்கு ஒரு ரிச்சான ஒரு வீடு அமையும். ஸ்டைலிஷாக சின்ன வீடாக இருந்தால் கூட அது நல்லா ஸ்டைலிஷாக ஒரு மாட மாளிகை, கோட கோபுரம் போன்ற ஒரு வடிவமைப்போடு ஒரு வீடு அமையும். ரிஷப ராசியினருக்கு சொந்த வீடு கண்டிப்பாக இருக்கும். மிதுன ராசியினருக்கு வீடு கொஞ்சம் சிரமம்தான், போராட்டங்களுக்கு இடையிலே வீடு அமையும். கடக ராசியினர் கையில் காலனா கூட இல்லாமல் வீடு கட்டும் யோகம் வரும். சிம்ம ராசியினருக்கு முன்னோர்கள் மூதாதையர்கள் கட்டி வைத்த வீடு கூட இருக்கும். சட்டு சட்டுன்னு இரண்டு மூன்று வீடு வாங்கும் யோகம் கூட சிம்ம ராசியினருக்கு இருக்கும். கன்னி ராசியினர் ஆடம்பரமான வீட்டை விரும்புவார்கள். அவர்களுக்கு விரும்பிய இடத்திலே விரும்பிய வடிவத்திலே வீடு அமையாது. துலாம் ராசியினர் வீட்டை பழுது பார்க்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். எவ்வளோ பணம் இருந்தால் கூட அந்த வீடு ஏதாவது ஒரு செலவை அவங்களுக்கு வச்சுக்கிட்டே இருக்கும், பார்த்து பார்த்து கட்டியிருந்தால் கூட. விருச்சிக ராசியினர்களுக்கு வீடு என்பது ஒரு கனவு. நிலைத்து ஓரிடத்திலே ஓர் வீட்டிலே அவர்கள் வாழ்ந்திருக்க மாட்டார்கள். மாறி மாறி நாடோடித்தனமாக நாடு விட்டு நாடு ஏதிலியாக மாறிக்கொண்டே இருப்பார்கள். தனுசு ராசியினருக்கு வீடு என்பது போராட்டம், நீண்ட நாள் கனவு, சிறுக சிறுக சேமித்த கனவாக வீடு இருக்கும். அவ்வளவு சாமானியத்தில் வீடு அமையாது. மகர ராசியினருக்கு கடல் போல் வீடு இருந்தாலும் சொந்த வீட்டில் இருந்து வாழும் கொடுப்பினை இருக்காது.
கும்பராசியினருக்கு முற்பகுதியை விட பிற்பகுதியில்தான் வீடு கட்டும் பாக்கியம் அமையும். மீன ராசியினருக்கு எலி வலை ஆனாலும் தனி வலை என்பது போல் நிச்சயமாக சிறு வயதிலேயே சொந்த வீடு அமையும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.